வணக்கம் மக்களே. பொதுவா பிக் பாஸ் வின் பண்ண நபர்களிடம் வந்து டைட்டில் வின் பண்ண நபர்களிடம் ஒரு குவாலிட்டி ஒன்று இருக்கு. அவங்களை அவங்களை வந்து தேற்றிக் கொள்வார்கள், அவங்களை அவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணி கொள்வார்கள், சரிங்களா? அண்ட் அர்ச்சனா அவர்கள் நேத்து கமல்ஹாசனுக்கு சொன்ன பதில் அண்ட் அர்ச்சனா அவர்கள் சொல்லைக்குள்ள கைதட்டல்கள் பறந்திருக்கு. அண்ட் அந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா அண்ட் விஜய் வர்மா, ஸோ இவங்களுடைய முகபாவனைகள், அப்புறம் கமல்ஹாசனோட முகபாவனைகள், இது ஒரு விடயம் இந்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் வந்து பெற்றோரை, அதாவது பிள்ளைகளை வளர்க்கறத பத்தி பேசலாமா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன அவருடைய மகள் ஸ்ருதிஹாசன் அவர்களை வந்து ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அது என்ன அப்படி என்பதையும் வந்து நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோல. ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்கள் அந்த நேற்று சொன்னாங்க பாருங்க ஒரு பதில் ஒன்று, நாளை என்றது நம்மட கையில இல்ல, நேத்து என்றது முடிஞ்சுது. ஸோ இதை ரெண்டையும் தீர்மானிக்கிற இல்லை மாத்திர சக்தி எங்கிட்ட இல்லை. இன்று என்றது அதை எப்படி மாற்றணும் அப்படின்றது என்னால் முடியும், அதை எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்ற என் அந்த சக்தி என்கிட்ட இருக்கு அப்படின்னு அவங்க அந்த மோட்டிவேட் பண்ணது வந்து பல அக்காமார் அம்மாமாரோட பேசியிருந்தேன். அவங்க சொன்னாங்க, என்னோட குழந்தைக்கு இப்படியான வார்த்தைகள் தேவைப்பட்டுச்சு. ஆல்ரெடி நம்ம பல தடவை சொல்லியிருப்போம், அர்ச்சனா வந்து பல பெண்களுக்கு ரோல் மாடல், குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ அந்த வார்த்தைகளை வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு பிள்ளைகள்ட்ட காமிக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா நாளைய நினைச்சு கவலைப்பட்டால் இன்று வந்து போயிடும். அதே போல நேற்று நினைச்சு கவலைப்பட்டாலும் இன்று இந்த ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் அப்படின்ற ஏன் சொல்றாங்க, ப்ரெசன்ட்னா கிஃப்ட். ஸோ இன்று தான் நம்மளோட கையில இருக்க கிஃப்ட். அதை வந்து நம்ம நமக்கேற்ற மாதிரி இப்படி மாத்திக்கிட்டோம்னா விடுகின்ற நாளை வந்து நல்ல மாதிரி விடியும் அப்படி என்பதுதான் பெரியவர்களை சொன்னது. அதை அர்ச்சனா அவர்கள் ஒரு வாத்தியாரின் மகளாய் வந்து அவங்க சொன்னது. கிட்டத்தட்ட அர்ச்சனா அவர்கள் படிப்பிச்சிருக்காங்க பாடம், அது யாருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவங்கள சுத்தி பின்னுக்கு நிறைய பேர் பேசுறாங்க. விடுகின்ற நாளையில வந்து அவங்க வின் பண்ணக்கூடாதுன்னு பல பேர் செயற்படுறாங்க. ஆனா அந்த பொண்ணு சொல்லிச்சு பாருங்க, நான் நாளைய பத்தியும் கவலைப்பட மாட்டேன், நேத்தை பத்தியும் யோசிக்க மாட்டேன், இன்று இன்று என் கையில இருக்கு, அதை எனக்கேற்ற மாதிரி மாத்திக்கிற தைரியம் என்கிட்ட இருக்கு, பவர் என்கிட்ட இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல விசில் சத்தம் வரும் பாருங்க. அந்த சுச்சுவேஷன் கேட்டது போல கடவுளே அந்த பதிலை வர வச்சிருக்காரு. சிறப்பா இருந்துச்சு, சரிங்களா? This is Archana. And Archana அவர்கள் அப்படி சொல்லக்குள்ள கைதட்டல்கள் வரைக்குள்ள ஒவ்வொரு முறையும் அர்ச்சனா அவர்களுக்கு மக்களை ஒன்றும் ஒன்னே ஒன்று சொல்றேன், லைவ்ல பா போயிருந்தவர்கள் பல விடயங்கள் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்த சாட்டர்டே எபிசோட் மட்டும் அர்ச்சனாவோட ஸ்கிரீன் முக அந்த அந்த ஸ்கிரீன்ல அர்ச்சனாவின் முகம் ஸ்கிரீன்ல வந்தாலே கைதட்டல்களும் விசில் சத்தங்களும் பறந்துருக்கு. அதை வந்து இந்த பூர்ணிமா, மாயா, நிக்ஷன், ரவீனா, விஜயவர்மான முகத்தை வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவங்களுடைய முகம் வந்து பேரறிஞ முகம் மாறி மாறி இருக்கும். இல்லைன்னா அந்த ஏதோ சொல்லுவாங்கல்ல, இஞ்சி ஆஹ், தின்ன குரங்கு மாதிரி மாறி இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, அர்ச்சனாக்கு எப்பப்ப கைதட்டல்கள் விசேஷத்தல்கள் பறக்குதோ அப்பப்ப இவங்களோட முகம் வந்து மாறி இருக்கும். அப்புறம் இன்று வந்த ப்ரொமோக்களே விஜய்வர்மா எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான மாயாக்கு ஒரு அடிமை அப்படி என்பதை உங்களால உ- உணர்ந்திருக்க முடியும். சரிங்களா? சரி, இது ஒண்ணு அர்ச்சனா அவர்கள் பண்ண தரமான சிறப்பான சம்பவம். அடுத்தது கமல்ஹாசன் வந்து நேத்து இந்த பேரண்ட்ஸோட வள இது எப்படி பிள்ளைகளை வளர்க்கறத பற்றி எல்லாம் வந்து பேசினாரு. அவர் வந்து நேத்து அந்த ஷோல என்ன பண்ணிருக்காருன்னா, கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்கள் அடிமையா இருப்பதைத்தான் கமல்ஹாசன் விரும்புவார். சரிங்களா? எவன் அவருக்கு ஆண்டவர் ஆண்டவரே அப்படின்னு பேர் வச்சான்னு தெரியல. ஆனா இவர் தன்னைத்தானே நம்புறார், நான் தான் ஆண்டவர்னு. ஆனா அவர் வந்து ஒண்ணுமே இல்லை. சரிங்களா? சினிமாலையும் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் படம் ஓட காரணம் லோகேஷ் அவர்களும் விஜய் சேதுபதி அவர்கள், ஃபஹத் ஃபாசில் சார் அவர்கள், முக்கியமா அனிருத் அவர்கள் பிஜிஎம், அண்ட் இன்னொரு முக்கியமா சூர்யா அவர்களுடைய ரோலெக்ஸோட என்ட்ரி. இது இல்லாம இல்லாம கமல்ஹாசன் நடிச்சிருந்தா அந்த படம் ஒரு வீக் ஓடி இருக்குமான்றதே கொஸ்டின் மார்க். இதுதான் உண்மை. சரியா? அப்ப அது மூலம் ஒரு பெரிய ஹிட்டு வந்தோன்னா இவர் வந்து தன்னை வந்து அப்பனுக்கு வாழ்வு வந்தா அட்டராத்திர கூட பிடிப்பான் அப்படின்னுவாங்கல்ல, அதை வந்து பண்றாரு. இவருடைய சக்சஸ் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல முடிஞ்சு. இவர் ஒன்றும் ரஜினிகாந்த் சார் இல்ல, சூப்பர் ஸ்டார் இல்ல. ஒருத்தன் வந்து சினிமாலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நல்லா தொடர்ந்து உச்சத்தில் இருக்கணும்னா அவனோட மனசு சுத்தமா இருக்கணும். சூப்பர் ஸ்டார் அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து கிளீனா நீட்டா இருக்காரு, யாருக்கும் துரோகம் பண்ணல. ரசிகனோட காலை தொட்டு கூட வந்து பார்க்கும் நபர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். ரசிகனோட கையை தொடையே வெக்கப்படும் ஒரு நபர். இல்ல இல்ல நான் தொட மாட்டேன், வீடியோக்களோட ஆதாரங்களோட தான் நம்ம பேசுறோம் அப்படின்ற எண்ணத்தோட செயற்படும் நபர் தான் கமல்ஹாசன். ரசிகனையே கையை தொடக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் தான் கமல்ஹாசன். அப்ப அந்த எண்ணமே வந்து நம்மளுடைய ஃபியூச்சரை வந்து எழுதிடும். சரியா? அதனால தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உச்சத்துல இருக்காரு, அவ்வளவு பெரிய மரியாதையும் புகழின் உச்சத்துல இருக்காரு. பட் கமல்ஹாசனால் சூப்பர் ஸ்டார் கிட்ட கூட வர முடியல. சரிங்களா? இப்ப டாப் ஃபைவ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், தளபதி விஜயன் அவர்கள், தல அஜித்தன் அவர்கள், சூர்யா அண்ணா அவர்கள், சிவகார்த்திகேயன் அவர்கள், தனுஷ் அவர்கள், ஆஹ் விஜய் சேதுபதி அவர்கள், ஆஹ் அதுக்கப்புறம் தான் கமல்ஹாசன். இதுதான் இதுதான் உண்மை. ம் ஈவன் நயன்தாரா வர்சஸ் கமல்ஹாசன் மக்கள் நயன்தாராவை சூஸ் பண்ணுவாங்க. She's a lady super star. So இதுதான் உண்மை. சரி, அப்ப அரசியல் சொல்லவே வேணாம். அரசியல் தலைவர்கள் பல பேரை வந்து இவரை சொல்லிட்டாங்க, மேச்சூரிட்டி இல்லாத ஒரு ஆளு. சிரிக்கிறாங்க கமல்ஹாசன் அரசியல சிரிக்கிறாங்க ஆளுங்கட்சி தலைவர்களும் சரி, எதிர்கட்சி தலைவர்களும் சரி, இவ்வளவுதான். அப்ப இந்த ஷோவா உருப்படியா பண்றாருன்னா மாயா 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 கேவலமா இருக்கியா, ரொம்ப கேவலமா இருக்கு. சரி, அப்ப இவர் வந்து நேத்து வந்து அவ்வளோ தூரம் அந்த வன்மத்தை ஈகோவை காமித்திருந்தார். ஏனென்றால் வரும் விக்ரமோட அப்பாவும் சரி சில பேரண்ட்ஸும் சரி இவர் இவருடைய ஃபேவரட் மாயாவை வந்து கேள்வி கேட்டார்கள் மறைமுகமாக, சில பேர் நேரடியாகவே. இவருக்கு அது வலித்து விட்டது. மாயாவில்ல அது என்ன இல்லைன்னு எனக்கு தெரியல. அப்ப மறைமுகமாக அவர் நிறைய விடயங்கள் பதிலடி கொடுக்குற மாதிரி வந்த பேரண்ட்ஸுக்கு வந்து சொல்லி போட்டு அந்த பேரண்ட்ஸ் வளர்ப்பு வந்து பிள்ளைகளை அப்படியே விட்டுறணுமா, கண்டுக்க கூடாதான் அப்படின்ற மாதிரி. அதாவது இவர் சொன்ன இது என்னன்னா, பிள்ளைகளை வந்து அது ஒரு இதுக்கப்புறம் நமக்கு வந்து கண்டுக்க கூடாது. அதாவது நீங்க பிள்ளைகள்ட்ட இவர் என்ன சொல்ல வராங்கன்னா, பேர பேரண்ட்ஸ் எல்லாம் முதியோர் இல்லத்துல கொண்டு விடுங்க அப்படின்ற மாதிரி தான். சரி, இப்ப மக்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க, பிள்ளைகள் வளர்ப்பதை பற்றி கமல்ஹாசன் நீங்க பேசலாமா அப்படின்னு. ஏன் அப்படின்னா இவரோட ரியல் லைஃபை பார்த்தீங்கன்னாலே கௌதமி அவர்கள் வந்து ஒரு இதுல சொல்லியிருப்பாங்க, என் இவரால கமல்ஹாசனால இந்த என் பொண்ணுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு பயந்து நான் வந்து தனியா வந்து போயிருக்கேன் அப்படின்னு அவங்க இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஒண்ணு. அடுத்தது ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஒரு லேட் லேட்டஸ்டா வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, நான் எனக்கு தேவை ஒரே ஒரு உண்மையான அன்பு, அது எனக்கு கிடைக்கல, அதனால நான் வந்து சில தப்பான இது, அதாவது இந்த மது அது அந்த பழக்கத்துக்குள்ள வந்து ஆளானேன், இப்பதான் நான் வெளியில வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ ஒரு ஏழை தொழிலாளி கூட தன்னுடைய முதல் சொத்தா தன்னுடைய பிள்ளைகளை தான் பார்ப்பாங்க, தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க காசு இல்லாட்டி. இவர்கிட்ட காசு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனா ஒரு பிள்ளைய வளர்க்க தெரியலையே. ஆ அப்ப ரியல் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு கல்யாணங்கள், லிவிங் டுகெதர், அப்புறம் வந்து அந்த பிள்ளைகளை கூட ஒழுங்கா வந்து பார்க்க முடியல, படங்கள்லையும் இல்லை, அரசியல்லையும் இல்லை, ஒரு ஷோவை கொடுத்து அதுவும் பண்றது இல்லை. நீங்க எப்படி சார் பிள்ளை வளர்ப்பை பற்றி பெத்தவங்களுக்கு படிப்பிக்கலாம் ஆ அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. அதைத்தான் நாங்களும் கேட்கின்றோம், சரிங்களா? சோ இதைத்தான் சொல்றது, தகுதியான நபர்களுக்கு சரியான இடங்களை கொடுக்கணும். அப்பதான் அது ஒரு ஷோவா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி நல்லா இருக்கும். இப்படி சில கமல்ஹாசன் போன்ற நபர்களுக்கு இப்படியான ஒரு விடயங்களை கொடுத்தா இப்படித்தான் கோமாளித்தனமா போகும், சரிங்களா? அதாவது குரங்கு கையில மாலையை கொடுத்தா அந்த மாலை கூட வந்து குரங்கு வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லா சம்டைம்ஸ் யூஸ்ஃபுல்லான முறையில வந்து பாவிக்கும். ஆனா கமல்ஹாசன் கையில இந்த Bigg Boss Tamil season செவனை கொடுத்து போட்டு விஜய் டிவியும் தமிழ் பிக் பாஸ் டிவியும் படுற பாடி இருக்கு பாருங்க. பா, ஊரே சிரிக்குது சிரிக்குது இல்ல, மாயாமயம் எல்லாம் கமல்ஹாசன். நேர்ல பார்த்தா கண்டிப்பா நான் இதை நேர்லயே கேட்பேன். ஸோ கூடிய சீக்கிரம். ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க மக்களே. கமல்ஹாசன் வந்து பண்ற விடயங்கள், even Goundamani sir, Vadivelu sir, அவங்களுடைய செந்தில் சார், அவங்களுடைய காமெடிகளையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவர் பேசுற விடயங்களை பார்க்கல. இங்க பாரு யாரு என்ன விடயம் பேசுற பாரு அப்படின்னு மக்களை சிரிக்க வைக்குது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கடமைக்கு வந்து வந்து பண்றாரு, அதுவும் கடமைக்குன்றது அந்த மாயாவை பார்க்கணும் என்றதுக்காக ஒரு மணித்தியால மேக்கப்பு இவிபி பிலிம் சிட்டியில, அதுக்கப்புறம் வந்து மாயா மாயா மாயான்றது. அவருக்கு வெக்கம் மானம் சூடு சொரண இதெல்லாம் இல்லைன்னாலும் பார்க்குற நமக்கு இருக்குல்ல. ஆ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், தலைவர் சூப்பர் ஸ்டார் மதிப்புக்குரிய ரஜினிகாந்த் சாருடைய நண்பர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காகயாவது கொஞ்சமாவது இப்படி இருக்கலாம், சரிங்களா? ஏன்னா தலைவரை மரியாதை கொடுக்குறவங்க, சூப்பர் ஸ்டார் மரியாதை கொடுக்குறவங்க கோடி பேர். அப்ப இவர் அவருடைய நண்பர் அப்படின்னு சொல்லக்குள்ள நமக்கும் ஒரு மாதிரி எல்லாம் இருக்கு, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. பேக் டு பேக் நிறைய வீடியோக்கள் வரும். ஆஹ் அப்புறம் நிறைய பேர் வந்து கமல்ஹாசனை இப்ப இந்த விடயங்களை சோசியல் மீடியால நீங்கெல்லாம் வந்து பிள்ளை வளர்ப்பை பத்தி பேசலாமா கமல்ஹாசன் அப்படின்னு கேட்டிருக்காங்க, வச்சு செஞ்சிருக்காங்க. பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.